திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் குடமுழக்கு வருகிற ஜூலை மாதம் பதினாறாம் தேதி நடைபெறும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது திருப்பரங்குன்றம் அதிமுக உறுப்பினர் ராஜன் செல்லப்பா எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் அளித்த பதிலை பார்க்கலாம்.
மதுரை திருப்பரங்குன்றம் திருக்கோயிலின் பங்குனி தேரோட்டமும் திருக்கல்யாணமும் நடந்து முடிந்திருக்கிற நல் நேரம் இது. மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களிடம் இத்திருக்கோயிலின் கும்பாபிஷேகம் உரிய காலம் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது என்பதையும், உரிய வகையிலே இந்த திருக்கோயிலில் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு தாங்கள் அளித்திருக்கிற ரோப்கார் வசதி உரிய நிதி ஒதுக்கப்படாததால் அதனுடைய திட்டமே செயல்படாமல் இருப்பதும், கிரிவலப்பாதை மேம்பாடு செய்ய அமையாமல் இருப்பதும், ஏனைய திருக்கோயில்களைப் போல திருச்செந்தூர் பழனியைப் போல் அறுபடையோடு முதல் படை வீடா திருப்பரங்குன்றத்திற்கு சிறப்பு நிதி ஏதும் ஒதுக்காத காரணத்தையும், அறநிலையத்துறையின் சார்பாக ஒரு மகளிர் கல்லூரியை அமைக்க வேண்டியும் தாங்கள் உரிய பதிலளிக்க அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.
ரோப்காரை பொறுத்தளவில் கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருப்பரங்குன்றத்துக்கும் திருக்கழுக்குன்றத்திற்கும் இருபத்தி ஆறு கோடியை அறிவித்திருந்தார். தற்போது digital survey, drone survey, geo survey இது மூன்று முடிவுற்று முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதற்கு ஆகும் என்று ரைட்ஸ் என்ற நிறுவனம் கருத்துரு அளித்திருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் கூடுதல் நிதியை இந்த ஆண்டே விடுவிப்பதாக உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். நிச்சயம் இந்த ஆண்டே அதற்குண்டான தொகை வழங்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த பணிகளை தொடங்கப்படும். அதேபோல் குடமுழுக்கை சொன்னார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் நிறைவுற்ற நிறைவுற்ற குடமுழுக்கு தற்போது இரண்டரை கோடி ரூபாய் செலவில் பதினாறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகிழ்ச்சியோடு நானும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் பங்கேற்க இருக்கின்றோம். சட்டப்பேரவை உறுப்பினர் தாங்களும் வந்து கலந்து கொண்டு குடமுழுக்கை சிறப்பாக நடத்தி காட்டுவோம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.